Welcome to T N P S C G K Times. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டோட செகண்ட் பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் பற்றி பார்க்க போகிறோம். பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட், பல்லுயிர் பாரம்பரிய தலம் அப்படின்னா என்ன? வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கும் பல்லுயிர் பெருக்கம், கலாச்சார மதிப்புகள் கொண்ட இடங்களுக்கு பல்லுயிர் பாரம்பரிய தல அங்கீகாரம் வழங்கப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதத்தில் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற அரிட்டாப்பட்டி கிராமம் தமிழ்நாட்டோட முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது. இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற காசம்பட்டி கோயில் காடுகள் தமிழ்நாட்டோட இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் அழகர் மலை காடுகளை ஒட்டுன பகுதிகளில் சுமார் நாலு புள்ளி ஒம்பது ஏக்கர் ஹெக்டேர் பரப்பளவில் காசம்பட்டி கோயில் காடுகள் அமைஞ்சிருக்கு. இந்த காசம்பட்டி கோயில் காடுகளில் பல வகையான மரங்களும் கொடி வகைகளும் செடிகளும் பறவை இனங்களும் சிறிய வகை பாலூட்டிகள் என பல வகையான இனங்கள் இங்கு காணப்படுது. Tamil Nadu government biodiversity act two thousand டூக்கு கீழே காசம்பட்டி கோயில் காடுகளை தமிழ்நாட்டோட பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டையும் சேர்த்து இந்தியாவில் இருக்கிற total number of biodiversity heritage sites மொத்தம் நாற்பத்தி எட்டாக உயர்ந்திருக்கு. வெஸ்ட் பெங்காலில் மட்டும் பத்து பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்ஸ் இருக்கு. இப்போ உங்களுக்கான கேள்வி, இந்தியாவோட ஃபர்ஸ்ட் பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக எந்த இடம் அறிவிக்கப்பட்டது, எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.